அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஓதிய முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நமக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு நீங்கள் என்னுடைய துவா கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள் இந்த துவாவை மட்டும் இன்றைக்கி நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துருவான். இந்த ஒரு வாரத்திற்கும் இதனுடைய பிரதிபலிப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் தொடர காரியம் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். இன்னும் உங்களோட அத்தனை பிரச்சனைகளையுமே தூரமாக்கிடுவான். அப்படிப்பட்ட வார்த்தைகள் இதில் இருக்குது. நம்மோட வேண்டுதல்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் தரக்கூடிய வார்த்தைகளும் இதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த துஆவை ஓதுறதுக்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 7 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த துஆவை நீங்கள் 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. பார்த்து ஓதுங்க, போதுமானது. அந்த துஆ என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா முசப்பிபல் அஸ்பாபி, யா ஃபாத்திஹல் அபுவாபி, யா சாமி அல் அஸ்வாதி, யா காலியல் ஹாஜாத்தி, யா முஜீப தஅவாதி, இஜால்னா மினன் நாஜிஹீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். காரணங்களை ஏற்படுத்தக்கூடியவனே, என்னுடைய காரணங்களை எனக்கு சீர்திருத்தி கொடுப்பாயாக. கதவுகளை திறக்கக்கூடியவனே, எனது வாழ்வாதாரத்தின் கதவுகளை எனக்கு திறந்து விடுவாயாக. பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவனே, என்னுடைய பிரார்த்தனைகளை கேட்டு எனக்கு பதில் தருவாயாக. தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனே, எனது தேவையை எனக்கு நிறைவேற்றி தருவாயாக. முறையீட்டை ஏற்கக்கூடியவனே, என்னுடைய முறையீட்டை ஏற்று எனக்கு பதில் தருவாயாக. வெற்றியளிக்கக்கூடியவனே, எங்களை வெற்றியாளர்களாக ஆக்குவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையினுடைய dua duaqabool ஆனாலே நமது வாழ்வு நமக்கு சிறப்பாக இருக்கும். இவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள் இந்த துஆவில் இருக்குது. இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே நீங்கள் 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில் இதனுடைய பலன்களை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, கவலையில் இருக்கீங்க, உங்களோட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இதை நீங்கள் ஓதி பாருங்கள். நீங்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களோட சோதனைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்ற செய்தி தான் உங்களுக்கு வரும்.
இன்னும் நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து நீங்கள் இதை ஓதுனீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னும் வாழ்வாதாரத்தின் கதவுகள் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும். உங்களோட செல்வம் வரக்கூடிய வழியில் ஏதாவது பிரச்சனை அல்லது கடன் பிரச்சனை அல்லது பணம் தேவையுடையவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் செல்வத்தை உங்களை தேடி கொண்டு வந்து தருவான். இன்னும் உங்களோட அத்தனை தேவையும் உங்களுக்கு கபூலாகிரும். உங்களோட முறையீடுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இன்னும் நீங்கள் இதற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்துவான். அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சார்ந்த உங்களோட குடும்பத்தினர் அனைவரையுமே அல்லாஹ் வெற்றியாளர்களாக மாற்றுவான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கடைசி துஆவானது, அல்லாஹ்வே எங்களுக்கு வெற்றியை கொடு, எங்களை வெற்றியாளர்களாக நீ மாற்று அப்படின்னு பொதுவாக நம்ம அனைவரையுமே குறிப்பிட்டு கேட்குறோம். அதனால் இதனுடைய பிரதிபலிப்பு நமக்கு மட்டும் கிடையாது, நம்மோட குடும்பத்தினர், நம்மை சார்ந்த அனைவருக்குமே கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த துஆவை நீங்கள் தஸ்பீஹ் செய்கிறத நீங்கள் விட்டுறாதீங்க. பார்த்து படித்தாலே போதுமானது. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு துஆவை நம்ம ஒரே ஒரு முறை ஓதனாலே நமக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம ஏன் நம்ம 100 முறை தஸ்பீஹ் செய்கிறோம் அப்படின்னா, திரும்ப திரும்ப அல்லாஹ்வை முறையீடுகளை ஏற்கக்கூடியவனே, துஆக்களுக்கு பதிலளிப்பவனே, இன்னும் ஹாஜத்துக்களை நிறைவேற்றக்கூடியவனே, இன்னும் காரண கர்த்தாவே, இன்னும் எங்களுக்கு வெற்றியை கொடு அப்படின்னு சொல்லி நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது கண்டிப்பாக நமது துஆ மறுக்கப்படாமல் கபூலாகும். இதை நீங்கள் ஓத முடியலை அப்படின்னா ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. அல்லது என்னோட துஆ இன்னைக்கு கபூல் ஆகணும், எனக்கு கட்டாயமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க விடாப்படியாக பிடிவாதத்தோட இந்த துஆவை நீங்கள் 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் அல்லாஹ் ஏற்படுத்துவான். நீங்கள் கேட்கக்கூடிய பல துஆக்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்களே இதை மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இந்த துஆவில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு முறை மட்டும் ஓதக்கூடாது. ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதும் போதும் பிஸ்மில்லாவை சேர்த்து தான் நீங்கள் ஓதணும். ஏன்னா அதுவும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். அதில் கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனேன்னு அல்லாஹ் மறுக்கப்படாமல் நமக்கு பதில் கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ர் இருக்குது, அற்புதமான திருநாமம் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ரையும் சேர்த்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கு ஜுமா முடிவதற்குள்ளேயே 100% கண்டிப்பாக எல்லோருக்குமே பலன் கிடைச்சிரும். பலன் கிடைக்காதவங்க இதனுடைய பலனை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த ஜுமாவுக்குள்ளேயாவது நீங்கள் இன்றைக்கு ஓதக்கூடிய இந்த துஆவினுடைய பரக்கத்தும் நன்மையும் பலனும் உங்களுக்கு அடுத்த ஜுமாவுக்குள்ளே தெரியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான துஆவை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அல்லாஹ்விடமிருந்து நம்முடைய அனைத்து துஆவிற்கு பதிலை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.